அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை பௌர்ணமி. ஆவணி மாதத்தில் அவிட்டம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் நாள். ஒவ்வொரு மாதத்திலையும் பாருங்களேன், அதாவது வைகாசி மாசத்துல விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும். பங்குனி மாசத்துல உத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும். இது மாதிரி ஒவ்வொரு மாசத்துல ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஆற்றல்களை நம்ம எளிதாக பெற முடியும். அந்த நாள்ல வழிபாடு செய்ய தவறாதீங்க. பௌர்ணமி நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க தவறாம வீட்டுல தீபம் ஏத்துங்க. குறிப்பா நிலவை பார்த்து, அதாவது உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல இரண்டு தீபங்கள், நெய் தீபங்கள் ஏத்தி வைங்க. வாராகி தேவியோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. இன்றைய நாள்ல இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சரி, நிலவை பார்த்தவாறு அமர்ந்து மொட்டை மாடியிலோ பால்கனியிலோ அல்லது உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் பக்கத்திலோ சேர்ல கூட உட்காந்துக்கலாம், தரையில தான் உட்காரணும்லாம் கிடையாது. நிலவை பார்த்தவாறு அமர்ந்து வாராகி தேவியை மனதார நினைச்சு உங்க துன்பமெல்லாம் தீரணும், உங்க கஷ்டமெல்லாம் தீரணும்னு நினைச்சிட்டு இப்ப டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, ஓம் I'm cream Gowri Parameswari நமக, ஓம் I'm cream Gowri Parameswari நமக எனும் இந்த ஒருவரி மந்திரத்தை உங்க மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள்லாம் நிறைவேறணும்னு நினைச்சிட்டு சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், உங்க வேண்டுதல்களும் நிறைவேறும். ரொம்ப எளிமையான மந்திர சூட்சமம் இது. இந்த மந்திரத்தை குறைந்தது நாற்பத்தெட்டு முறை, அதிகபட்சம் நீங்க எத்தனை முறைனாலும் ஜெபிக்கலாம். மறுபடியும் சொல்றேன், நிலவை பார்த்தவாறு அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளால உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகுங்க. இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.